என்ன, எனக்கு tamil தெரியாது, நான் இங்க தான் படிச்சது. இப்படி செக்ஷுவலைஸ் பண்றீங்க ஒரு ஃபீமேல் கேரக்டர்ஸ, அது எப்படி கரெக்டா இருக்கும்?
ஹீரோயினை பார்த்து பாடி ஷேமிங் செஞ்ச யூடியூபர் கடுப்பாகி பதில் கொடுத்த நடிகை. கௌரி கிஷனின் அடுத்த திரைப்படமான மற்றவர்கள் என்னும் படத்தின் பிரஸ் மீட்ல ஏற்கனவே ஒரு யூடியூபர் அவங்களோட உருவத்தை வச்சு கேட்ட சர்ச்சைக்குரிய கேள்விக்கு பதில் சொல்லியிருக்காங்க. அதாவது இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு பிரஸ் மீட்ல கௌரியின் சக நடிகர் ஆதித்ய மாதவன் கிட்ட ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு இந்த நபர். அது என்னன்னா, படத்தின் ஒரு காட்சியில் ஹீரோயினை தூக்குற மாதிரி இருந்ததால அவங்களோட எடை குறித்து கேள்வி எழுப்பியிருக்காரு. ஆனா அந்த நேரத்துல அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னு புரியாததால எதுவும் கேள்வி எழுப்பாம விட்டிருக்காங்க. அடுத்த பிரஸ் மீட்ல கௌரி கிஷன் அவர்கள் அவரோட கேள்வி தவறுனும் இது பாடி ஷேமிங்னும் சொல்லியிருக்காங்க. தன்னோட கேள்வியை நியாயப்படுத்தி பேசுறதுக்காக அந்த நபர் தன்னோட குரலை உயர்த்தி பேச ஆரம்பிச்சிருக்காரு. என்னோட எடை பற்றி உங்களுக்கு என்ன கவலை? இந்த கேள்விக்கும் திரைப்படத்துக்கும் சம்மந்தம் இல்லை. ஒவ்வொரு பொண்ணுக்கும் ஒவ்வொரு உடல் அமைப்பு இருக்கும். இந்த கேள்வி ஒரு முட்டாள்தனமானதுன்னு சொல்லி அவருக்கு சரியான பதிலடி கொடுத்திருக்காங்க. உடனிருந்த நடிகர் மற்றும் இயக்குனர் கௌரிக்கு ஆதரவா பேசாதது பலருக்கும் குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஆனா இதுக்கு நடிகர் ஆதித்யா விளக்கம் அளிச்சிருக்காரு. பாடி ஷேமிங்க்கு சப்போர்ட் பண்ற மாதிரி நான் அமைதியா இல்ல, அந்த நேரத்துல எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம உறைஞ்சு போய் நின்னுட்டேன்னு சொல்லி மன்னிப்பும் கேட்டிருக்காரு.
அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ப்ரெஸ் மீட்டில் நடந்த இந்த சம்பவம் நேற்று வந்து அது ஒரு வைரலான பிறகு இது எல்லாமே நம்மளுடைய கவனத்துக்கு வந்திருக்கு. அதனால நமக்கு வந்து அது மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துருக்கு. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, இது போன்ற கேவலமான கேள்விகள் பல காலமாக இது போன்ற ப்ரெஸ் மீட்களில் தொடர்ந்து கேட்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. இன்னும் சொல்லப்போனால் இந்த மாதிரி கேவலமாக கேள்வி கேட்பவர்களை தான் இந்த சினிமாக்காரர்கள் விரும்புகிறார்கள். இதுதான் உண்மை. உங்களுக்கு தெரியும், பத்திரிகையாளர் என்ற பெயரில் வந்து ஒருத்தர் இருக்கார். அவருடைய வேலையே பார்த்தீங்கன்னா நடிகைகளுடைய அந்தரங்கம் குறித்து ரொம்ப கேவலமாகவும் இழிவாகவும் ஆபாசமாகவும் பேசுவது தான் அவருடைய தொழில். பல யூடியூப் சேனல்கள் அவருக்கு பணம் கொடுத்து எங்களுக்கு பேட்டி கொடுங்க அப்படின்னு கேட்குறதெல்லாம் நீங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த நடிகர் சங்கமோ திரையுலக அமைப்புகளோ இது வரைக்கும் அவர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. எல்லாத்துக்கும் மேலே அவர் ஒரு துணை நடிகராகவும் இருப்பதால் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நடிகர் சங்கத்தினுடைய மெம்பராகவும் இருக்கார். புரியுதா இல்லையா? அப்போ என்னுடைய உறுப்பினர் குறித்து நீ இப்படி கேவலமாக பேசுகிற, அதனால் உன்னுடைய மெம்பர்ஷிப்பை நான் ரத்து பண்ணுறேன்னு சொல்கிற தைரியமும் யோக்கியதை கூட அந்த நடிகர் சங்கத்துக்கு கிடையாது. முதல் முறையாக ரியாக்ட் பண்ணது கௌரி கிஷன் தான். உண்மையில் அந்த பொண்ணை வந்து நம்ம நிச்சயமாக பாராட்டணும். அது அதெல்லாம பார்த்தீங்கன்னா ஒரு பத்திரிகையாளர் தவறாக கேள்வி கேட்டு இவங்க கோபப்படுறாங்க.
என்ன அப்போ அந்த பத்திரிகையாளரை கண்டிக்காம வேறு சிலரும் அவருக்கு ஆதரவா அந்த நடிகையை போய் தரக்குறைவா பேசுறாங்க. அப்போ இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணவங்க அதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன காரணம்னா, இந்த கான்ட்ரவர்சி அப்படியே வளர்ந்து இது வந்து வைரலாகி நம்ம படத்துக்கு அதை கண்டென்ட்டாக மாறி அது நம்ம படத்துக்கு வந்து ஒரு பப்ளிசிட்டியாக வரட்டும்னு வேடிக்கை பார்க்குறாங்க.
ஒரு கண்டென்ட்டா மாறணும்.
இன்னொன்று என்னென்னா, நான் அந்த ஃபங்க்ஷனுக்கு போகலை. இன்னொன்று இது போன்ற ப்ரெஸ் மீட்டுகள் போகிறதெல்லாம் நம்ம தவிர்க்க ஆரம்பிச்சாச்சு. அதனால் இதுவும் நீங்கள் பார்த்த மாதிரி ஒரு வீடியோ மூலமாக நான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட விஷயம்தான். பட் ஆனால் குஷ்பு போன்றவர்கள் இது குறித்து தங்களுடைய கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் ஏன் நடிகர் சங்கம் இந்த நிமிஷம் வரைக்கும் ஏன் வாயை திறக்கல? எல்லாத்துக்கும் மேலே தயாரிப்பாளர் சங்கம்னு இங்கே இருக்காங்க. ஒன்றுக்கு ரெண்டு சங்கம் இருக்குது. அந்த சங்கத்தை சேர்ந்தவர்கள் இதையே வேடிக்கை பார்க்குறாங்கன்னு தெரியல எனக்கு தெரிஞ்சு.
இவங்களுக்கெல்லாம் ஒரு வரையறை எங்கேயாவது ஒரு வரையறை உட்படுத்தி செய்ய வேணாமா சார் இந்த சங்கங்கள்?
இல்லை, இது எல்லாமே தனிநபருடைய ஒழுக்கம் சார்ந்தது. இப்போ நான் என்ன கேட்குறேன், அந்த பத்திரிகையாளர் ஏற்கனவே தினமலர் பத்திரிகையில் ஃப்ரீலான்சராக எழுதினவர். எல்லாத்துக்கும் மேலே இன்றைய தலைமுறை ஜேர்னலிஸ்டுகள்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த எத்திக்ஸ் அப்படிங்கிறதே இல்லை. அந்த உண்மையை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்.
அது எப்படி சார் நாங்க ஒத்துக்க முடியும்? எல்லா ஜேர்னலிஸ்டும் எத்திக்ஸ் இல்லாம ஒரு ஜேர்னலிசம் பண்ண முடியாதுன்னு நான் நினைக்கிறேன் சார்.
நிச்சயமா அப்படி நடக்குது. அல்லது நம்ம எப்பயுமே ஒரு பெரும்பான்மையை வைத்து தான் ஒரு முடிவுக்கு வருவோம்.
நன்றி சார்.